அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்னல்லாஹ லா யக்பிருல் இல்ம இன்திசா. இந்த இல்ம், கல்வி, குர்ஆன் ஹதீஸுடைய ஞானங்கள் கைப்பற்றப்படும். அல்லாஹ் பெருமானார் சொல்றாங்க, அல்லாஹ் இல்மை கைப்பற்றுவான், கல்வி ஞானங்களை அல்லாஹ் கைப்பற்றுவான். இப்போ ஒரே அடியாக ஒட்டுமொத்தமாக உயர்த்தப்படாது. அதற்கு விளக்க உரையிலே சொல்லுகிறார்கள், வலாக்கின் யக்பலுல் இல்ம பிகபுலில் உலமா. எப்படி அல்லாஹ் கல்வியை கைப்பற்றுவான் தெரியுமா? உலமாக்களை ஒருவர் பின் ஒருவராக, மார்க்கம் அறிந்திருக்கிற கல்விமான்களை ஒவ்வொருவராக அடுத்தடுத்து அல்லாஹ் அவர்களை மௌத்தாக்குவதன் மூலமாக, அல்லாஹ் அவர்களை கைப்பற்றுவதன் மூலமாக இல்மை அல்லாஹ் கைப்பற்றுவான். பெருமானார் தொடர்ந்து சொல்லுவாங்க, ஒரு காலகட்டத்துல ஒருவர் சந்தேகம் என்று போய் நிற்பார், ஒரு மார்க்க சந்தேகம். இப்ப தீர்வு சொல்லுகிற, தெளிவாக சொல்லுகிற ஆலிம்கள் இருக்க மாட்டாங்க, அல்லாஹ் முழுமையாக கைப்பற்றி விடுவான். அப்ப இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ஜாகில்களாக, மடையர்களாக, மார்க்க ஞானம் இல்லாத அறிவிலிகளாக இருப்பார்கள். இப்ப அவர்கிட்ட போய் மார்க்கத்தில் பத்துவா கேட்பார். அவர் தனது அறிவை வைத்து சுயமாக பத்துவா சொல்லுவார். அவரும் வழிகெட்டு இவரையும் வழிகெடுப்பார். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இது போன்ற அறியாமை பரவக்கூடிய காலம் இறுதியில் வரும் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அறியாமை இருள் அகல வேண்டுமானால், உலகம் முழுக்க இல்மினுடைய ஒளி பரவ வேண்டுமானால் மதரசாக்கள் பலப்படுத்தப்பட வேண்டும். எல்லாவித மதரசாக்களுக்கும் நிறைய மாணவர்களை சேர்க்க வேண்டும். வீட்டுல எத்தனை குழந்தைங்க இருக்காங்களோ அனைவரையும் மதரசாக்களில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். ஒரு எட்டு அல்லது பத்து முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா, வாய்ப்பு இருந்தால் குர்ஆனை மனனம் செய்கிற ஹாஃபில் மதரசாக்களை அவர்களை வருங்காலத்தில் ஹாஃபிஸாக்களாக உருவாக்கலாம். ஒரு பத்து முடிச்சாங்க அப்படின்னு சொன்னா பத்தாவதுக்கு பிறகு ஆலிம்களாக உருவாக்கலாம். இந்த ஏழு வருஷ பாடத்திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு ஐந்து வருடங்களிலே போதிக்கப்படுகிறது. ஆலிம் கோர்ஸ்ல ஐந்து ஆண்டுகளில் நல்ல ஒரு ஆலிமாக, மார்க்க அறிஞராக ஒரு உருவெடுக்க முடியும் கண்ணியமிக்கவர்களே. எனவே இது குறித்து நாம் கவனம் செலுத்த வேண்டும்.